அம்மா கேளுங்கம்மா.
இப்ப கேட்கலாங்களா? ஐயா, மனோநாசம் அப்படிங்கிறது தாங்க ஐயா. எப்படி நம்ம மனச ஒருநிலைப்படுத்தி கட்டுக்குள்ள கொண்டு வரணும், நம்ம தியானத்துல உட்காரணும் அப்படின்றது தாங்க ஐயா கேள்வி.
வாழ்க இசைவுடன், வாழ்க நிறைவுடன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனதை எவ்வாறு நாசம் செய்வது, மனதை எவ்வாறு அடக்குவது என்பது குறித்து சிந்திப்போம். மனதை நாசம் செய்வது நம்முடைய குறிக்கோளாக இருந்தால் அது நிறைவேறாது. நாம் மனதை அடக்க நினைத்தாலும் அடங்காது. நம்முடைய பணி என்னவென்றால் இயல்பாக இருத்தல். இயல்பாக இருக்கும் பொழுது மனதை அடக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. நாம் நாசம் செய்யும் வேண்டும் என்கின்ற முயலும் போதுதான் அது இயல்புக்கு மாறாக செயல்பட மேலும் வேகம் அதிகரிக்கும் மனம். ஆக மனம் என்பது நிகழ்கணத்தில் இல்லாத ஒன்று. நிகழ்கணத்தில் இருப்பது என்றால், இப்பொழுது ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறோம். இந்த கேள்வியை தவிர அந்த கேள்வி கேட்கும் போது வேற எந்த உடலிலிருந்து நம்ம மனதிலிருந்து வெளியில் மனம் செல்லாமல் முழுமையாக இந்த கேள்வியில் நிலைத்து, கேட்பவரும் இந்த கேள்வியை உற்று கவனித்து, இந்த பதில் அளிப்பவரும் இந்த பதிலை தவிர, இந்த கேள்விக்கு உரிய பதிலை தவிர வேறு எந்த சிந்தனையும் இன்றி இருப்பதுதான் நிகழ்கணத்தில் இருப்பது. மனம் என்பது நிகழ்கணத்தில் இருக்க முடியாமல் கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ பயணிப்பது எதுவோ அதற்கு பெயர்தான் மனம்.
நிகழ்கணத்தில் இருப்பதற்கு பெயர் மனம் அல்ல. ஆக நாம மனதை அடக்க வேண்டும் என்று நினைப்பது மேலும் மனதை அலைபாயத்திற்கு தான் நம்ம வழி செய்கிறோமே ஒழிய மனதை அடக்குவதற்கு அங்கே வழி இல்லாமல் போய்விடுகிறது. ஆக மனம் என்பது என்னன்னா தொகுப்பு. என்ன தொகுப்பு? கடந்த கால அனுபவங்களின் தொகுப்பு அல்லது எதிர்கால பதட்டத்தினுடைய தொகுப்பு. எதிர்கால பதட்டம். பதட்டம் என்பது ஏன் வருகிறது என்ன, ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அல்லது நாம் எதிர்பார்த்த ஏதோ ஒன்று நிகழாமல் இருக்கலாம், அல்லது அரைகுறையாக நிகழ்ந்திருக்கலாம், அது முழுமை பெறாமல் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் மனம் நாம் அகத்தவம் இருக்க அமரும் பொழுது நமக்கு இடையூறாக நாம் கருதுகிறோம். அப்போ இந்த மனதை அடக்க நினைப்பது நம்மால் நாம் அந்த மனதுக்கு மேலும் ஒரு தீனியை போடுகிற ஒரு செயலாகும். மனதை அடக்கணும்னு நினைக்கிறோம் இல்லை, அதுவே ஒரு இன்னொரு மனம். அந்த மனம் என்பது என்ன, ஏதோ ஒன்று நினைக்கிறதுன்னு சொல்றோம். அந்த நினைப்பதை நினைக்கக்கூடாது, ஏன் இது வருகிறது? அல்லது சில நினைப்புகள் நமக்கு ஆனந்த அனுபவத்தை கொடுக்கலாம். அதிலேயே இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் அந்த நினைப்புக்கு மேலும் விரிவடைய செய்யும். அல்லது இது ஏன் வந்தது, இதை மறக்கணும்னு நினைச்சு தானே உட்கார்றோம், இது நினைக்கிறது அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது மேலும் அது நமக்கு விரிவடைந்து கொண்டே செல்லக்கூடிய, மறுபடியும் நம்ம முயற்சி இல்லாமல் இருப்பது. என்ன முயற்சி? மனதை அடக்க வேண்டும் என்று முயற்சி இல்லாமல் என்ன நினைவு வருகிறதோ அதை கவனிக்கக்கூடிய பார்வையாளராக. பார்வையாளர் என்னும்போது ஒரு நிறுவனத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ள ஒரு காவலாளர் போல, யார் போறாங்க யார் வர்றாங்கன்னு பார்க்கறது மட்டும்தான் ஒரு வேலை. அதாவது அடையாள அட்டை இல்லாமல் யாராச்சும் போறாங்களா, அடையாள அட்டை இருந்தால் அவர் சந்தேகமாக இருந்தால் தான் யாருன்னு பார்ப்பார், இல்லைன்னா அமைதியாக அவர் பாட்டுக்கு போகிறவங்கள எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். அதுபோல நம்முடைய மனமானது நம்ம தவத்தில் இருக்கும் பொழுது, தவம் என்பதே நாம் என்ன நினைக்கிறோம்னா, தவம் செய்வது, நாம் தவம் செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுவே ஒரு தவறான அணுகுமுறை. ஏன்னா தவத்தை நாம செய்ய முடியாது. தவம் என்பது இயல்பாக அமைவது. அப்ப மனமற்ற நிலைக்கு எப்படி செல்வது அப்படின்னா, நாம மனம் அடங்க அகத்தவத்தில் அமருவதற்கு முன்பாக ஏதோ ஒரு செயலை செய்திருப்போம். அந்த செயலில் நம்முடைய கடமையை ஆற்றிக்கொண்டு அந்த சூழலில் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டவற்றை நம்முடைய எதிர்வினையின்றி அதை பார்வையாளராக இருக்கக்கூடிய பழக்கத்தின் மூலமாக, அதாவது மாற்ற முடிந்ததை நம்முடைய பொறுப்புக்கும் கடமைக்கும் உட்பட்டு, நம்முடைய திறமைக்கும் தகுதிக்கும் உட்பட்டு, சூழலுக்கும் உட்பட்டு நாம அதை அந்த சூழலை தக்கபடி நாம நம்முடைய எண்ணம் சொல் செயல்களை ஆற்றுவது. அதற்கு மீறி அது அங்கே ஒரு நிகழ்வு, நமக்கு எதிர்பாராத நிகழ்வு நிகழ்கிறது என்றால், அதை குறித்து அது நடக்கக்கூடாது என்றோ அல்லது இப்படி நடக்க வேண்டும் என்றோ மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது மீண்டும் அங்கே நாம் அதை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு அகத்தவத்தில் வந்து உட்காரும்போது அதுதான் முந்தி கொண்டு வரும். ஆக மனம் அகத்தவத்தில் எதையும் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த அமர்வுக்கு வருவதற்கு முன்பாக நாம என்ன செய்கிறோமோ, இந்த அமர்வுக்குன்னா இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம 3 மணிக்கு முன்ன செய்தது அது மட்டுமே கிடையாது. இன்று காலை முதல் இந்த கணம் வரை அல்லது நேற்று இரவு நம்ம மெய்ப்பொருள் ஆன்மீக மையத்தில் ஒரு உரை கேட்டிருப்போம், அதிலிருந்து இதுவரை, அல்லது நாம் எப்போவோ நேற்று முன்தினம் அதுக்கு முன்பு நம்ம பிறந்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நமக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து எந்த செயலை செய்தாலும் அதில் அதிக விருப்பமும் அதிக வெறுப்பும் இதுதாங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த மனம் எந்த மாதிரி நம்ம அகத்தவம் இருக்கும்போது அலைப்பாய்கிற செய்திகள் என்னவாக இருக்கும்னா, நாம நம்ம செய்தது எல்லாமே வராதுங்க. அந்த செய்யும் போது ஏதோ ஒரு பொருளை குறித்து, ஏதோ ஒரு உறவினரை குறித்து, ஏதோ ஒரு ஆளை குறித்து, ஏதோ ஒரு பொருளை குறித்து நாம வெறுத்தலும் அல்லது விரும்புதலும். அந்த வெறுத்தல் என்பது ரொம்ப அதிகமா வெறுத்தல், அது முந்திக்கின்னு வரும். ரொம்ப அதிகமா விரும்புதல், அதுவும் முந்திக்கிட்டு வரும். அதனால அந்த ஆழ்ந்த பற்றும் ஆழ்ந்த வெறுப்பும் அதுக்கு பேர் தான் துறவு. துறவுன்னா கடமைகளை துறப்பதல்ல, மனைவி மக்களை துறப்பதல்ல, நம்முடைய ஆசாபாசங்களை துறப்பதல்ல, புலன்களை கட்டுப்படுத்துவதல்ல, ஆசையை அடக்குவதல்ல. எதை செய்தாலும் அளவு முறையோட, வேண்டுதலும் வேண்டாமையும் இல்லாமல் அந்தந்த கடமைகளை எதையும் நம்முடைய கடமைகளிலிருந்து வழுவாமல் நமக்கு உரிய கடமைகளை, தனது உடல், குடும்பம், சுற்றம், ஊர், உலகோர் காட்டும் கடமைகளை பற்றும் இல்லாமல் வெறுப்பும் இல்லாமல். பற்றும் இல்லாமன்னா பையன் மேல பற்று இல்லாமல் இருக்க முடியுமான்னா, அந்த பற்று தான் நாம அகத்தவம் உட்கார்ந்து செய்யும் போது வந்து தடுக்குது. ஆக நாம் அந்த பையனுக்கு செய்ய வேண்டியது செய்வதில் நாம எந்த குறையும் வைக்கக்கூடாது. அந்த பற்றை அதிகமாக வளர்த்து கொள்ளும் பொழுது அல்லது அவர்களிடம் வந்து ஏதோ ஒன்று எதிர்பார்க்கும் பொழுது, பையனா பையனே இல்லை, நம்ம மற்ற எல்லாவற்றையும் அதே மாதிரி மனைவி, மக்கள், சக பணியாளர்கள் அல்லது சமுதாயத்தில் அல்லது என்னுடைய இனம், என்னுடைய மனம், என்னுடைய மொழி, என்னுடைய நாடு, என்னுடைய இனம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எல்லை கட்டுக்கிட்டு நாம் நமக்கு சொந்தம் என்ற நபர்கள் பெருக பெருக நமது சுதந்திரத்திற்கு நாமே தடை விதித்துக் கொள்கிறோம். இது குறித்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம அங்கே அகத்தவத்தில் மனதை அடக்கணும்னு நினச்சிட்டு உட்காரோம் பாருங்க, அப்போ முந்திக்கிட்டு வரும். ஆகவே எந்த சமயத்திலும் எந்த சூழலிலும் அங்கே என்னுடைய கடமை என்ன, நான் அந்த சூழலில் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய கடமை ஏதாச்சும் இருக்கிறதா, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் செய்யக்கூடியது ஏதாச்சும் இருக்கா, அதற்கு உரிய தகுதி, திறமை, தேவை, சூழல் அமைந்திருக்கிறதா, அந்த அளவில் நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது நாம் ஒன்றையும் நினையாமல் தன்னையும் மறவாமல் அமைதியாக ஆழ்ந்த அமைதியில் இருக்கும் பொழுது, கடமைகள் ஆற்றாத போது புலன்களிலிருந்து விடுபட்டு அகத்தவத்தில் ஆழ்ந்து இருக்கும்போது கிடைக்கக்கூடிய அமைதியை அந்த தவத்திலிருந்து வெளியே வந்து நாம புறத்தவம் என்கின்ற கடமைகளை ஆற்றும் போது அந்த அமைதியை தக்க வைத்து கொண்டே, உள்ள மனதளவில் நான் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை, என் புலனளவில் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன், என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொள்கிறேன் என்கின்ற அளவிலே நாம அமைதியை தக்க வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த மன போராட்டங்களிலிருந்து மனதில் எண்ணங்கள் தோன்றுவதில் நம்மால் விடுபட முடியும். அதில் குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, பெரும்பாலும் நமக்கு எப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு குறுக்கீடு வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்மை யார் துன்புறுத்துகிறார்களோ அல்லது நாம யாரை வெறுக்கிறோமோ அவர்களை குறித்த சிந்தனை அங்கே வந்து நமக்கு முந்திக்கிட்டு வரும். அல்லது நம்ம குடும்பத்திலேயே நம்ம யாருக்கிட்டையாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அதில் குறிப்பாக யாருக்கிட்ட அதிகமான வேறுபாடு இருக்குதோ அவங்க வந்து அங்கே முந்திக்கிட்டு வருவாங்க. ஆக அவங்க வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் அவர்களுடன் உறவாடும் பொழுது, அந்த உரையாடும் பொழுது, கடமைகளை ஆற்றும் பொழுது அந்த கருத்து வேறுபாடுகளை கண்டுகொள்ளாமல் நம்முடைய கடமை ஆற்றும் பொழுது அவர்களை பற்றி அவர்களை அதிகமாக வெறுக்கக்கூடிய மனநிலையை தவிர்க்கும் பொழுது நமக்கு அங்கே அகத்தவத்தில் அவர்கள் வரமாட்டாங்க. சிறிது நாள், ஒரு குறுகிய காலத்தை ஒரு வாரம் அளவுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இடைவெளி கிடைக்கும் போது, கடமைகளுக்கு இடையே நமக்கு ஓய்வு கிடைக்கும் போது, பயணங்களின் போது அல்லது காத்திருக்கும் பொழுது, அவர்களுக்கும் நமக்கும் எந்த சூழலில் எந்தெந்த நிகழ்வுகளில் கருத்து வேறுபாடு வருகிறது, மறுபடியும் மீண்டும் அந்த கருத்து வேறுபாடு வரும்போது அதை எப்படி தவிர்க்கலாம் என்பதை ஆய்ந்து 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 பழகும் பொழுது ஒரு வாரத்திற்குள்ள ஒரு குறிப்பிட்ட நபரிடம் நமக்கு அந்த வெறுப்பு இருக்காது. அதாவது அவர் கருத்து ஒற்றுமை வந்துடுவார் என்று வரவில்லை என்றாலும் கூட அவரை வெறுக்கும் மனநிலிருந்து நம்ம விடுபடுவோம். எப்ப நம்ம அந்த வெறுப்பிலிருந்து விடுபடுறோமோ அவர் வந்து அந்த நம்ம தவத்தில் அந்த இடையில வந்து மனதில் வந்து குறுக்கிடவே மாட்டார். ஏனென்றால் மனதின் இயல்பு என்னன்னா, யாரு நம்மளை மிகவும் வெறுக்கிறாங்களோ, யார் நம்ம பகைவர்னு நாம நினைக்கிறோமோ, யார் நமக்கு ஆகாதவங்க நாம நினைக்கிறோமோ, அவங்கள தான் பற்றி கொண்டு இருக்கும். அதுதான் மனதினுடைய இயல்பு. ஆகவே அவர்களை வெறுக்காத அளவுக்கு நாம பயிற்சி எடுக்கும் பொழுது அவர் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு தொந்தரவு பண்ண மாட்டார். அதே மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்திடணும், அவ்வளோதான். அவங்களுக்கு உடம்பு இல்லை, நல்லா ஆயிட்டா பரவாயில்ல, எப்போ ஆகுமோ தெரியல அப்படின்ற மாதிரி இல்லை. அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்துட்டோம். அவர் விரைவில் இயல்பு நிலை திரும்பி வாழ்க நலமுடன் நம்ம வாழ்த்தி விட்டு நம்முடைய அடுத்த கடமைகளை பார்க்கணும். மீண்டும் அவருக்கு ஏதாச்சும் தேவையானால் அதை செய்ய வேண்டும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த அளவிலே நாம இந்த எல்லா சூழல்களிலுமே இந்த மாதிரி எதையும் ஆழ்ந்து வெறுக்காமலும் ஆழ்ந்து விரும்பாமலும் கடமை ஆற்றும் பொழுது, கடமைன்னு ஒண்ணு நம்ம ஆபீஸு தொழில் அப்படின்றதுன்னு கிடையாது. எல்லாமே நம்முடைய உடல் பராமரிப்பிலிருந்து எனக்கு உடம்பு முடியலையே அப்படின்னு நினைக்கிறத விட அந்த உடம்பு முடியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அது செய்துட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். காலை எழுந்த உடனே முதல் நினைவு என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னும் போது, இந்த மாதிரி உட்காரும் பொழுது அகத்தவத்தில் நம்ம உடம்பு சரியில்லைன்ற அந்த எண்ணம் வந்து அங்கே குறுக்கிடாது. உடம்பு சீக்கிரம் நல்லா ஆயிட்டா பரவாயில்லையே அப்படின்னு வந்து குறுக்கிடாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது, என்னுடைய சூழல் இருக்கிறது, உணவு, உறக்கம், உழைப்பு, ஓய்வு, எண்ணம் இவற்றில் அளவு முறை இருக்கிறது. இதற்கெல்லாம் உட்பட்டு தான் அந்த உடம்பிலிருந்து நமக்கு என்ன குறை இருந்தாலும் அதை நிவர்த்திக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அது வரைக்கும் நம்முடைய கடமையை செய்து கொண்டு அதில் ஆழ்ந்து அதை சீக்கிரம் குணமானோம் ஆயிட்டா பரவாயில்ல ஆகாமல் இருக்கே அப்படின்ற எண்ணங்களெல்லாம் விரிவடையாமல் கடமையை செய்துட்டு அடுத்தது இதுதாங்க. இந்த அளவிலே நாம் அன்றாட கடமைகளிலும் அடுத்தவர்களோட உறவாடும் பொழுதும் மனதை எதை ஒன்றையும் பற்றி கொள்ளாமலும் பெருக்காமலும் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய இயல்பு வாழ்க்கை தான். அதோட உட்காரும் போது கூட நான் எதையும் நினைக்காம உட்காரணும் அப்படின்ற முயற்சியோடு உட்காராம அமைதியாக உட்காடுறோம், அமைதியாக இருக்கிறோம், அவ்வளோதான். எந்த நினைப்பும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை, வர்றதை அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டே இருந்தால் அது காணாமல் போயிடும். இது ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் இன்னும் நாளுக்கு வரும். இது இப்படியே இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது.
இது போயிட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. வர்றது வரட்டும், வாங்க வாங்க பார்க்குறேன், அப்படி பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு எந்த வேல்யூ மதிப்பும் கொடுக்கக்கூடாது. மதிப்பு கொடுக்குதுன்னா என்னென்னா, அது இருக்கணும்னு நினைக்கிறதும் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி, அது வேண்டான்னு வெறுக்கிறதும் ஒரு அதுக்கு ஒரு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அது கண்டுக்காமல் இருக்கிறது அதுதான். வாழ்க வளமுடன். இதில் ஏதாச்சும் புரியலன்னா அது குறித்து ஏதாச்சும் உங்கள் பர்சனலாக ஏதாச்சும் இந்த மாதிரி நிகழ்வுல எப்படி அப்படின்னு மாதிரி கேட்டாலும் நம்ம அதுக்கான விடையும் பார்க்கலாம். இது போதும் அப்படின்னா அடுத்த டாபிக் இல்லை அடுத்த இது ஏதாச்சும் யாராச்சும் அனுபவங்கள் அல்லது கருத்துக்கள் இது குறித்த பின்னூட்டங்கள் இருந்தாலும் கூறலாம். மகிழ்ச்சி, நன்றி.